பாரு, அந்த குஞ்சு ஒன்று மஞ்சள் குஞ்சு மேலே செத்த மாதிரியே கிடக்குது.
ம். ஆமாம்.
அப்படி இருக்கும்போது அந்த கோழியை வச்சு நசுக்கிடுது.
ஓஹோ.
அதே பொசிஷனில் தான் அந்த இன்னொரு குஞ்சு காலை.
ஓ, சாகலை, சும்மா தான் படுத்துருக்குதா?
நானும் பயந்துட்டேன் செத்து போச்சுன்ட்டு.
ஆஹா.
அது காலையிலேருந்து அப்படியே தான் படுத்து கிடக்குது.
ஆமாம் ஆமாம், நானும் காலையில் பார்த்தேன். ஒவ்வொரு குஞ்சுங்க அப்படி தான் அப்படியே படுத்துருக்குது. நம்ம செத்து போச்சுன்னு நினச்சிட்டு பயந்துக்கிறோம்.
அதே பொசிஷனில் இருக்கும்போது தான் வச்சு மேய்ச்சிடுறாங்க, செத்து போயிடுதுன்னு.
ம். ம். தண்ணியவே காணோம் டப்பா.
அதை ஊற்றி வச்சாதான் உடனே இது பண்ணிடுறாங்களே.
ம்.
ஏய் பக்கிங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாழைத்தார் தான் வந்து அறுக்க போகிறோம். வாங்க அறுக்க போகலாம்.
என்ன வாழைத்தார் இருக்க போகிறோம்? அது பேர் என்ன?
செவ்வாழை செவ்வாழை பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து இப்போ அறுக்க போகிறோம்.
ம், கரெக்டு. ம்.
வாங்க வாங்க அறுக்க போகலாம்.
ம், செப்பல் போடுங்க போகலாம்.
சோமலை குட்ட போனோம்.
கொண்டு போய் அங்கே எருவு குழியில் கொட்டுங்க.
சூப்பர், நல்லா கட்டியா இருந்த சாணிய கோழி நல்லா ஃபென்டாஸ்டிக்.
ஆ. ம். ஆமாம், ஃபென்டாஸ்டிக். எதுக்கு அவனுங்க கத்துறானுங்க? என்ன வேணுமாம்மா அவனுங்களுக்கு?
பசிக்கும்.
ஆ, பசிக்குதாம்மா?
ஐயோ, நான் அரிசி போட மறந்துட்டேனே.
அரிசியில் இப்போ போடக்கூடாது, வாங்க போகலாம். போய் பழம் வெட்டிட்டு வந்துடலாம்.
எனக்கு வாழைத்தரமா
அப்போ வருவாங்க. ஆ, வாழைத்தார்.
நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன்.
ம். காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாமே இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க. இந்த பார்த்திங்கன்னா இந்த இடத்துல எல்லாமே, இந்த இடம் ஃபுல்லாக வந்து பில்லாக இருக்கும். இந்த இடம் எல்லாமே பில்லாக இருந்துச்சு. இது எல்லாமே பில்லு எல்லாமே வந்து செதுக்கி விட்டுட்டு மண் கல் இருந்தது எல்லாமே அப்படியே வலிச்சு இது பாருங்கள். அந்த இடத்துல இந்த இடத்துல பள்ளமாக இருந்துச்சு. இந்த இடம் ஃபுல்லாக எல்லாம் போட்டு பாருங்கள். இந்த இடம் எல்லாமே பில்லாக இருந்துச்சு. இது எல்லாமே க்ளீன் பண்ணி கல் எல்லாமே எடுத்து வலிச்சு விட்டாச்சு. அப்புறம் நாய்க்குட்டி பசங்க இருக்காங்க இல்லைங்களா, இங்கேயும் க்ளீன் பண்ணி தியா பாருங்க, எருவு கொட்டிகிட்டு இருக்கா சாணியை. என்னாச்சுமா, கொட்டிட்டியா? இந்த இடமும் பார்த்திங்கன்னா குட்டி பசங்க வந்து கட்டி போட்டிருக்க இடத்துல எல்லாம் கல்லாக இருந்துச்சுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்த கல் எல்லாமே இழுத்து அதை பாருங்கள் அந்த இடத்துல போட்டு விட்டாச்சு ஒரு ஓரமாக. அப்புறமேட்டுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து பாம்பு வராமல் இருக்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு செடி என்ட்ரன்ஸ்லேயே, அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இங்கே ஒரு என்ட்ரன்ஸில் வந்துட்டு இங்கே ஒரு செடி இருக்குது. இது பாருங்க, இதோ இங்கே ஒரு செடி வந்து ரெண்டு செடி முன்னாடியே வச்சுட்டா வந்து பாம்பு வராதுங்களாம்மா. அதனால் ரெண்டு செடி இங்கே வச்சுருக்குறோம். இது இந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கயிறு போட்டு சுற்றி வச்சுருக்கோம். இதை எடுத்து விடுதியா? அந்த குச்சி இதெல்லாம் எடுத்து விட்றான். அந்த தலை இது பாரு, செடியை போட்டு சுற்றியும் கயிறு போட்டு இது பண்ணி வச்சுருக்கான். செடிக்கு இது உடச்சிடாதீங்க பார்த்து.
இவனும் தான் இந்த
ம்.
கயிறு பார்த்தீங்கன்னா பெருசாக போட்டு கட்டி விட்டாச்சுங்க.
ஐயோ, நான் கிட்ட
ராவடி பண்ணுற இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்களுக்கெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாச்சு. மாட்டிக்கிச்சு, கயிறெல்லாம் மாட்டிருக்குது அதில். அப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பனைமரம் வந்து போட்டாங்க. விதை விதை வந்து போட்டிருந்தோம். இது போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 1.5 வருஷம் மேலே இருக்கும். இது வந்து பனம் கொட்டை தான் வந்து போட்டோம். ஒரு முன்னாடியே நல்லா வந்து முளைச்சிக்கிச்சு. கூட ஒரு வேப்பந்தழை மரமும் வந்துட்டு இருக்குது. இது வெட்ட வெட்ட பார்த்தீங்கன்னா இந்த பனை மரத்தை செடியை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி இது கூடயே வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. வெட்டி வெட்டி பார்த்துட்டு அப்புறம் நாங்களும் சலிச்சு போய் விட்டுட்டோங்க. இந்த பனைமரம் வந்து நாங்கள் வந்து கொட்டை போட்டு முளைக்கி வச்சதில் வந்து ஒரே ஒரு பனைமரம் மட்டும் நல்லா வந்துட்டுருக்கு இந்த இடத்துல. பாருங்க, முன்னாடி வந்து இப்படி தாங்க இருக்கும் நம்ம இதுதான் வந்து நம்மளுடைய வாசல். பாருங்க, இங்கேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே இறங்கும். இது வந்து முன்னாடியே வந்து பனைமரம் வந்து வச்சுருக்கோம் நம்ம. இந்த இடம்லாம் இன்னைக்கு காலையில் தாங்க இது எல்லாமே சுத்தம் பண்ணி விட்டோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல மண்ணு கொட்டி நல்லா வாசலை வந்து இந்த இடம் எல்லாம் சுத்தம் பண்ணி தான் வச்சுருந்தோம். என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரோட்டில் வந்து தண்ணி வருது இல்லைங்களா, இந்த தண்ணி எல்லாமே இப்படி வந்து வந்து இப்படி போகிறதுனால பார்த்திங்கன்னா இந்த இடம் எல்லாமே குழியாகி இந்த வாசல் எல்லாமே வந்து கஜ கஜன்னு ஆயிடுறதுனால தண்ணி இப்படி போகாமல் வேறு பக்கம் தான் வந்து தண்ணி திருப்பி போடணும். இனி அடுத்து வந்து கொஞ்சம் மண் எல்லாமே எனக்கு கொஞ்சம் கொட்டணுங்க. ஆனால் வந்து நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நல்லா இருக்குங்களான்னு சொல்லுங்கள். நம்மளுடைய வாசல் எல்லாமே ஓரளவுக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பிளாஸ்டிக்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தென்னை மரத்திட்ட வந்து போட்டு வச்சுருக்கோம். பழைய ஜாமான் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயிட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒதுக்கி வச்சுருக்கோம். ஏண்டா என்ன பண்ணுற? சரக்கு சுட்டாச்சா? ம், எங்கே தியா எங்கே? ஆ, பழுத்துருச்சா பழம்? இப்போ மாட்டு பசங்கள்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு கொண்டு வந்து கட்டுத்தரையில் கட்டியாச்சுங்க. இன்னைக்கு அந்த கட்டுத்தரை எல்லாமே தியா தான் வந்து இன்னைக்கு கூட்டி விட்டாங்க. ஓச்சோ,
தண்ணி குடிக்கிற வரைக்கும் அமைதியா இருந்தாரு சாரு.
ஆமாம். ஆ வாங்க போகலாம், வாங்க வாழைப்பழம். ஆ வாங்க, நம்ம வந்து வெட்ட போகலாம். அப்பா வந்து போகலாங்க. பழம் நிறைய பழுத்துருச்சு, நம்ம போங்க போய் பார்க்கலாம்.
ஆமாம்மா ஆமாம்மா, குருவியும் கொத்தி வச்சிருக்கனாரு.
ம், அன்னைக்கு நான் பார்த்தப்ப 2 பழம் பழுத்துருந்துச்சு. ம், அச்சோ, என்ன பட்டாம்பூச்சிலாம் பறக்க மாட்டிருக்குது.
வாழைப்பழம் சூப்பரா பழுத்து
ஏன் ஏன் அச்சோ எவ்வளோ பழம் பழுத்து போயிடுச்சு தாரில்.
என்ன ஏன் ஏன்
நான் நேற்றே வெட்டலான்னு சொன்னேன். ஓகே, எவ்வளோ பழம் பழுத்துருச்சு, வாசமே வருதா?
வாசம் வருது, வாசம் வருது. அந்த பழத்துல இருந்து வருது. மேலேருந்து
பழம் நிறைய வெடிச்சு போயிருச்சுங்க.
வாசம் வருது, வாசம் வருது. தாத்தா பலசாலி. தாத்தா குச்சி போறார் மாவீரர்.
நீங்கள் அடியில் பிடிச்சிங்க, அப்பா மேலே வெட்டுட்டோம்.
நானே
ம்
வீரரே வீரரே போறாரே. யாரு
போய் பழம் பழுத்திருக்கேன்னு சாப்பிட்டு பாருங்க, போங்க.
இருங்க இருங்க, அங்கேயே இருங்க.
இங்கேயே வரீங்களா? பார்த்து மெதுவா, கால் வேற அடிபட்டிருக்குது.
பிடிச்சிக்கடா,
மேலே பிடிச்சிக்குங்க, அப்பா வந்து பழம் பிச்சு தருவார்.
எனக்கு கொடுத்தாங்களா? நான் டேஸ்ட்
பிச்சுக்குங்க.
தருவாங்க தருவாங்க தருவாங்க. அடியில் போய்த்தியா ஒரு பழம் பாரு.
அப்பா ஒன்னத்தி வெட்டி
கல்கி பழம் பேச்சு கொடுற அக்காவுக்கு.
இருங்க, அது அங்கே கொண்டு போய் வச்சு கழுவிங்க. எல்லாம் பூச்சா இருக்கு. பழம் உடஞ்சேரிச்சு ஒரு பழம்.
ஆ ஆ
பழுத்துருச்சு. கொஞ்சம் கூடி சீக்கிரம் பிச்சை நல்லா இருக்கும்.
அடியில இருந்து போய் கல்கி இந்த பக்கம் வந்துருங்க, இந்த பக்கம். தியா பழத்தை வந்து துணி மேலே ஒட்டி பிடிக்காத, பூச்செல்லாம் ஏறிடும்.
எப்படிதா
எது என்னது?
கூட வெட்டிடணும். பழம் மட்டும் எல்லாம் மாற்றி.
ஆ ஆ ஆ ஆ போறீங்க போறீங்க.
அம்மா இது
தியா பிஞ்சிருச்சா?
பழம் என்ன காய் வெட்டாக தான் இருக்குது.
அந்த பக்கம் கீழே மண்ணுக்குள்ளே சாஞ்ச மாதிரி இருக்கு, அது
ஆ கொடு. கருப்பு அதுக்குள்ளே உடச்சிட்டேன் ஐயா.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா?
இதை அறுத்து தான் எடுக்க முடியும்.
அறுத்து தான் எடுக்கணுமா?
பழம் அங்கேயே போயிடுச்சு.
அது அன்னைக்கே அறுத்துருக்கணும்.
வாத்துக்கு தீனி கொடுக்கலாம்.
சரி, வாத்து பசங்க சாப்பிட்டுக்கோணுங்க. பழுத்துருச்சா கல்கி? தோல் நல்லா உரிச்சிட்டு சாப்பிடு கல்கி. ஒன்றும் பண்ணாதியா, அது ஏதோ பெரிய விஷம் மாதிரி பிடிக்கிற. ஆ
சரி இந்த மாதிரி
ஆ என்னடி இப்படி பிடிக்கிறா? கத்தியில் கொத்தி கோல்னா கொடு.
எல்லாம் வெறும் மாவு பூச்சா இருக்கு.
ஒன்றும் பண்ணாது, பழம் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பூச்சி இருக்கிறது ஆர்கானிக் பழம் தெரியுமா? ஆ ஆ ஹலோ.
நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு.
தெரியுமா?
ஆ
நீங்களும் சாப்பிடுங்க. இது
சீத்தாப்பழத்தில், கொய்யா பழத்தில், வாழைப்பழத்தில், மாம்பழத்தில் எல்லாமே இந்த மாதிரி வெள்ளை கலரில் பூச்சி இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை கலரில் இருந்தால் தான் அது வந்து நான் மருந்தடிக்காத பழமாமா. நிறைய வாழைப்பழத்தில் இப்படி தான் வெள்ளை வெள்ளையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வாங்காமல் போயிடுவாங்க. ஆனால் இதுதான் ஆர்கானிக், இயற்கை முறையிலேயே வந்து விளைஞ்ச பழம் இது. ம் சரி, தூக்குங்க தூக்குங்க.
நான் சொல்றேன்,
என்னது, என்ன சொல்ல போகிறீங்க?
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
கொடுத்தா தானே சாப்பிடுவாங்க.
அப்படி பின்னாடி தலை காட்ட சொல்லுங்க.
இதுல
கொடுத்தா தானே சாப்பிடுவாங்க. அப்போ வாழை மரத்தை தூக்கிட்டாரு.
ஏத்துட்ட.
தாரை தூக்க முடியல. பார்த்து ஏற்கனவே காலையில் காலில் அடிபட்டுருச்சு. எப்படி தியாக்கு அப்பாவுக்கு காலையில் அடிபட்டுச்சு?
காட்டில் வேலை செஞ்சுட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
கெடா பையன் வந்து மொத்தம் வந்து எத்தனை 8 ஆட்டா, 8 ஆட்டில் 3 ஆடு வந்து குட்டி, மீதி 5 ஆடு வந்து பெரிய பெரிய ஆடு.
ம் ம் ம்
அந்த ஆடுங்க வந்து கெடா பையன் ஒருத்தன் இருக்கான்.
ம்
அவன் வந்து அப்பா வந்து 4 ஆடு பிடிச்சிருந்தாரு.
ம்
நான் ஒரே ஒரு ஆடு தான் பிடிச்சிருந்தேன்னா, அப்படியே எல்லா ஆடும் அப்போ சுற்றி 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 சுற்றிருச்சு.
ம்
அப்புறம் எல்லா ஆடும் ஒரு ஒரு பக்கம் போச்சா. அப்போ கெடா பையன் வந்து கால் நல்லா மிதிச்சு அழுத்தி எடுத்துட்டான்.
ம்
அப்புறம் அப்பாவுக்கு வந்து ரத்தம் வந்துருச்சு.
ம்
தாத்தா தலையை தான் பிச்சு வச்சாரு.
ம் ம்.
தாத்தா தலை தான் ரொம்ப சத்தான தலை.
ரத்தம் நிறைய போயிடுச்சா?
ஆமாம், எவ்வளோ ரத்தம் போயிடுச்சு.
கெடா போய் ரொம்ப ராவடி பண்ணுறான்ல.
ராவிடி யாவா ஸ்ப்ரே எல்லாம் பண்ணுவான்.
ம் ம்
அப்போ அதுக்கப்புறமேட்டுக்கு முட்டுவான், எகிரி எகிரி முட்டுவான்.
ம் ம்
அப்பா மட்டும் முட்ட மாட்டானா, ஆனால் காலை மிதிச்சுட்டு எகிரி ஒரே முட்டு.
ஆ
அப்பா வந்து அதுக்கப்புறம் தாத்தா தலை பிச்சாரு.
ம்.
எங்க தாத்தா வந்து எல்லா மூலிகையும் வச்சு தண்ணி மருந்து செஞ்சாரா.
தொட்டாங்குச்சியில் செய்வார்.
தொட்டாங்குச்சி. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த இது இருக்குமே,
ம். நிறைய நாட்டு மருந்தெல்லாம் ஓரளவுக்கு செய்வார்.
நல்லா நாட்டு மருந்து எல்லாத்தையும் எடுத்து அது கூட இந்த தேங்காய் தண்ணி கூட ஊற்றுவார்.
ம் ம் ம்
ஊற்றி நல்லா அரைச்சா தண்ணி மருந்தாகும். அது வந்து எவ்வளோ பெரிய காயமாக இருந்தாலும் ஊற்றுனா அது அப்படியே ஆறிடும்.
ம் ம். ஆறிரும்.
எங்கள் தாத்தா தான் செஞ்சார்.
இப்போ வந்து கெடா பைய மிதித்து அப்புறம் கட்டையை மிதித்து அப்பா காலெல்லாம் ரத்தம் வந்து புண்ணாயிருச்சு இல்லை?
ஆமாம், ஆனால் அப்பா வேலையில் விட மாட்டார், எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இருப்பார்.
ஆமாம் ஆமாம். சரி, இப்போ வந்து ஒரு கொய்யாப்பழம் பறிச்சுட்டு போயிடலாமா? ம்.
எல்லா வீடியோலையும் மறக்காம.
கொய்யாப்பழம்
ஆமாம்,
ஏன்னா முன்னாடியே தொங்குது பழுத்து பழுத்து.
இது இது
ஆ ம். ஒரு கூடை எட்டு வந்திருந்தா பொறிச்சு வந்துருக்கலாம். தொட்டாலே விழுதா? கல்கி ஒரு கூடை எட்டுவாங்க, குண்டா எட்டுவாங்க. கொய்யாப்பழம் பொறிச்சு போடலாம். சில பொறிச்சு கீழே வைங்க, வந்து எடுத்து போட்டுக்கலாம். வாழைப்பழம் கீழே வை. ம். இங்கே பாரு, கீழே இருக்கு, முன்னாடியே இருக்கு பாரு. அதான் நீ கை வச்சிருக்கீல, அதுலேயே இருக்கு பாரு கீழே.
இன்னொன்னா
ஆ ஆ வைங்க. ஆ பொறிங்க.
கீழே பார்த்து தான்
ஆ அந்த மாதிரி ஒயிட்டாக இருந்துச்சுன்னா பொரிச்சிடுங்க. பழுத்துடுச்சா?
சாப்பிட்ற சாப்பாடு ஸ்டேஜ் இருக்கு.
ம்.
3 2 1. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொய்யக்கா.
ம் ஆ போடுங்க போடுங்க.
இப்போ இதெல்லாம் அள்ளி இதுக்குள்ள போட போறோம். எல்லாமா
டெய்லி 2-3 கிலோ வந்துடுது. ஏன்டா கொய்யாப்பழம்?
நம்ம மரம் இல்ல.
ம்
1
போடுங்க போடுங்க. பழம் எல்லாம் ஓரளவுக்கு டெய்லி பார்த்திங்கன்னா பழம் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஓரளவுக்கு வந்து பழம் பொறிச்சு ஒவ்வொரு வீடியோவும் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வந்துட்டு கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. நாங்களும் பொறிச்சு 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 போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். நேற்றும் பொறிச்சோம், இன்றைக்கும் பொறிச்சோம். பாருங்கள், ஒரு குண்டா ஃபுல்லாக நம்பிருச்சு. அழகி கொய்யாப்பழம் சாப்பிட்றியாடா? ஏடா குண்டா பத்துமா பத்தாதா? தியா வந்து எண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதனால் பேச மாட்டாங்களாமாங்க. பார்த்து பயங்கரமாக எண்ணிட்டு இருக்காங்க தியா.
34 கொய்யாக்கா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
34ஆ? ஓகே.
34 கொய்யாக்கா.
ம்
உண்டாவே பத்தல.
குண்டா பத்தலையா? சரி சரி, ஓகே, வீடியோ முடிச்சுக்கலாமா? ம்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. பாய்.
பாய் அழகி, பாய் அழகி, பாய் அழகி, பாய்ங்க.